அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 108 திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துன்னு வரோம். அதில் இன்றைக்கி 23வது திவ்ய தேசமான தேரழுந்தூர் ஸ்ரீ தேவாதிராஜன் பெருமாளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கே வந்து மூலவர் வந்து தேவாதிராஜன், உற்சவர் வந்து ஆமருவியப்பன், தாயார் வந்து செங்கமலவல்லி. தீர்த்தம் வந்து தர்ஷன தீர்த்தம், புஷ்கரணி தீர்த்தம், காவேரி தீர்த்தம். இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அது திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்ட ஸ்தலம். இந்த கோவிலின் மூலவரான தேவாதிராஜன் சால கிராமத்தினால் ஆனவர். மேலும் அவர் 13 அடி உயரத்தில் காட்சியளிக்கிறார். காவேரி தாய் அகத்தியரிடம் சாபம் பெற்று இத்தலத்து பெருமாளை நோக்கி தவம் இருந்ததால் பெருமாளும் இத்தலத்தில் காட்சி தந்ததாக கூறப்படுகிறது. மார்க்கண்டேய முனிவரும் இக்கோவில் பெருமாளை வழிபட்டதாக கூறப்படுகிறது. பொதுவாக பெருமாள் கோவில்களில் கருடாழ்வார் பெருமாளுக்கு எதிரே நின்று காட்சி தருவார். ஆனால் இங்கே பெருமாளுக்கு பக்கத்திலேயே அமர்ந்து காட்சி தருகிறார். இந்த கோவிலின் ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளும் அதாவது திருமால் சிவனும் தாயம் விளையாடுகிறார், அதாவது சொக்கட்டான் விளையாடுறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது விளையாடின்னு இருக்காங்க. இதுக்கு வந்து நடுவராக வந்து பார்வதி தேவியை உட்கார வைக்கிறாங்க. அப்போ வந்து பெருமாளுக்கு தான் வந்து முதலிடம் கொடுக்கணும்னு சொல்லி பார்வதி தேவி ஆசைப்படுறாங்க. பெருமாள் வந்து பார்வதிக்கு அண்ணா இல்லையா, அவருக்கு தான் வந்து நமக்கு முதலிடம் கிடைக்கணும், அதாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறா. அதனால் என்ன பண்ணுறான்னா தீர்ப்பை மாற்றி சொல்லிடுறா, பெருமாளுக்கு சாதகமாக தீர்ப்பை சொல்லிடுறா. அதனால் கோபம் கொண்ட சிவன் வந்து நீ வந்து பசுவாக மாறி பூலோகத்துக்கு போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. பார்வதியும் பூலோகத்துக்கு வரா. அவளுக்கு துணையாக வந்து லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து பூலோகத்துக்கு வராங்க. இவர்களுக்கு துணையாக வந்து கிருஷ்ணரும் வந்து மாடு மேய்க்கிற ஒரு ஆளாக வந்து வராரு. அப்போது கொஞ்ச நாள் ஆடு மேய்ச்சின்னு இருக்காரு, சாரி மாடு மேய்ச்சின்னு இருக்காரு. இதில் நான்முகன் வந்து இந்த மாடுகளெல்லாம் வந்து கடத்தி ஒரு இடத்துல அடைச்சி வச்சிடுறாரு. அப்போது வந்து இவர் வந்து கிருஷ்ணர் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து திருப்பியும் மீட்டு எடுக்கிறாரு. அதனாலேயே வந்து இந்த பெருமாளுக்கு ஆமருவி அப்பன் அப்படின்ற பேர் வந்தது. இதில் வேறொரு வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேர நாட்டு அரசன் வந்து இந்திரனை நோக்கி தவம் புரிஞ்சார். அந்த தவத்தை வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு தேர் கேட்டிருக்காரு. அதாவது வானிலையும் போகணும், தரையிலையும் போகணும், எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி உருண்டு ஓடுற மாதிரி ஒரு தேர் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவரும் தராரு. அதை வச்சுட்டு இந்த மன்னன் வந்து ரொம்ப அமக்கலம் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ என்ன ஆகிடுதுன்னா, ஒரு வாட்டி இந்த கஷ்டங்கள்லாம் தாங்க முடியாமல் தேவர்கள்லாம் வந்து பெருமாள்கிட்ட முறையிடுறாரு. இது என்ன செய்யறதுன்னு பார்க்கும்போது அவனை துரத்தவே முடியாது, ஏன்னா டக்குன்னு போயிடும் அந்த தேர், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுன்றதுனால. ஒரு வாட்டி என்ன ஆகுதுன்னா, மேலே கருடன் அனுப்பிச்சு என்னன்னு சொல்லும்போது அவர் கருடன் வந்து அங்கேருந்து சொல்கிறாரு. அவன் மேலே தேர் பறந்துட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து அப்போ வந்து மாடெல்லாம் மேய்ச்சின்னு இருக்கார். அப்போ வந்து அந்த தேரோட நிழல் வந்து கீழே படுது. அந்த தேரோட நிழல் கீழே பட்டவுடனே அதை வந்து காலில் வந்து மிதித்து அப்படியே அமுக்கிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த தேர் வந்து நகரவே இல்லை. இதை அறிஞ்ச மன்னன் வந்து உடனே வந்து பெருமாள் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் காலில் வந்து சரணடைகிறாரு. அதனாலேயே இந்த ஊருக்கு வந்து தேர் அழுந்தூர் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வந்தது. இந்த கோவிலில் மூலவர் வந்து தேவாதிராஜன், உற்சவர் ஆமருவியப்பன், தாயார் செங்கமலவல்லி. இந்த கோவிலில் வந்து திருவோண நட்சத்திரம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த கோவிலில் திருமணத்தடை நீங்கணுன்றவங்க இங்கே வந்து பெருமாளை தரிசித்து வேண்டினீங்கன்னா சீக்கிரமாக திருமணமாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நமோ நாராயணாய.